கனத்துக்குரிய மூத்த போதகர் சுந்தரம் பாஸ்டருடைய சர்ச்சில் ஒரு வாலிப தம்பி பெருக்கி தூத்து பாய் போடுவான்.
பாஸ்டருடைய சர்ச்சில் வாலி பெருகி ஒவ்வொரு பாய் போடும்போது ஜெபம் பண்ணுவாங்க, பாய் ஃபுல்லா புதிய ஆத்துமாக்கள்.
ஒவ்வொரு பாய் போடும் போதும் ஜெபம் பண்ணுவானா, இந்த பாய் ஃபுல்லா புதிய ஆத்துமாக்கள் வரணும். ஒவ்வொரு சேரை போடும்போது சொல்லுவானா, இந்த சேரெல்லாம் ஆத்துமாக்கள் வரணும் சொல்லி ஒவ்வொரு நாளும் இந்த பாய் போடும்போதும் சேர் போடும்போதும் ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி வரும் போடுவானா.
ஒவ்வொரு சேரை போடும்போது சொல்லுவானா, சேரெல்லாம் இல்லையா, தொடர்ந்து அந்த ஜெபத்தை செஞ்சுட்டே இருந்தான்.
தொடர்ந்து அந்த ஜெபத்தை செஞ்சிட்டே இருந்தானா. ஒரு நாள் அரசாங்கத்திலேருந்து ஒரு அவனுக்கு ஒரு கவர் வந்துதான்.
அப்படின்னு அரசாங்கத்துல அவனுக்கு ஒரு கவர் வந்துதான்.
அந்த கவரை பிரிச்சு பார்த்த உடனே கர்த்தர் அந்த பையனை எத்தனை விசுவாசிங்கள சபையில வந்து சேர்ல உட்கார்ந்து சத்தியத்தை அறியணும்னு அழகு பார்த்தவனை கர்த்தர் அரசாங்க அதிகாரியாய் மாத்தி அதிகார சேர்ல வச்சு அவனை அழகு பார்த்தார்.
அந்த கவர் பார்த்த உடனே கர்த்தர் அந்த பையனை வந்து சேர்ல உட்கார்ந்து அறிவு கர்த்தர் அதிகாரி அதிகார
ஒரு ஆமீன் சொல்லுங்க சத்தமா. ஒரு நாள் இவன் வேலை கிடைத்து சர்ச்சில் வந்தவங்களுக்கு எல்லாம் ஸ்வீட்டு கொடுத்துட்டு அந்த சாட்சியை சொல்லும் போதுதான் ஊழியக்காரனுக்கே புல்லரித்தது. அல்லேலூயா. நீங்க அர்ப்பணிப்போடு ஆண்டவருடைய சமூகத்திலே ஜெபிச்சு பாருங்க, ஒரு நாளும் தோற்று போகாது. அல்லேலூயா. பணக்கார பசங்களெல்லாம் கூப்பிட்டு பாய் போட்ட பாய் போட வரமாட்டாங்க.
கூட வரமாட்டாங்க.
பெரிய சபையிலெல்லாம் பாருங்க, ஹெட்வெயிட் ஸ்டேட்டஸ், பணம் கொடுக்கறதோட போயிடுவாங்க.
பாருங்க,
ஆனா பாவப்பட்ட பிள்ளைங்க தான் சபையில போடும்.
பிள்ளைங்க தான் சாட்சி.
இந்த சாட்சியை கேட்டதற்கு அப்புறமாக ஒவ்வொரு வாலிபர்களும் அடிச்சு பரண்டு நான் பாய் போடுறேன், நான் சேர் போடுறேன் அப்படின்னு சொல்லி அத்தனை பிள்ளைகளும் இன்னைக்கு கர்த்தர் நல்ல நிலையிலே கர்த்தர் வைத்திருக்கிறார்.
அப்புறமா ஒவ்வொரு வாலிப பிள்ளைகள்.
அல்லேலூயா. ஆண்டவருடைய சபையில அர்ப்பணிப்போடு ஒரு பையன் வேலை செய்யறான்னு சொன்னா கர்த்தர் நிச்சயமாகவே அந்த குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா.